மீன் தூண்டி வாங்கியிருக்கோம். ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஆர்டர் போட்டோம். கடலில் மீன் பிடிக்கிறதுக்காண்டி எல்லாம் வாங்கியிருக்கேன். ஆனால் கடல் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டரில் இருக்குது. நான் என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்? தூண்டில் வாங்கிட்டு ஃப்ளிப்கார்ட்லேருந்து குளத்துல கம்மா மீன் பிடிக்கிறதுனா எனக்கு ஆசையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மீன் பிடிச்சா ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ மீன் பிடிச்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மீன் நான் நரம்பு வாங்கிட்டேன், மீன் இது வாங்கிட்டேன். நான் ராடு வாங்கினேன். ராடு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது ஃப்ரெண்ட்ஸ். இது சின்ன மீன் பிடிக்கிறது, இது பெரிய மீன் தான். ஒரு மூணு கிலோ ரெண்டு கிலோ பிடிக்கலாம். இதனால இந்த நரம்பு நல்லா தாங்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நரம்பு நல்லா தாங்கும். ஆனால் கையை அறுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். கையை அறுக்கும்போது ரத்தம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே நரம்பு இருக்குது பாருங்கள். ஏகப்பட்ட நரம்பு நான் ஆர்டர் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஒரே டயத்தில் ஒரு பத்து பதினஞ்சு மீனை பிடிக்கணும்னு ஆசை. ஆனால் மீன் பிடிக்கிற வீடியோ வராது. ஏன்னா இப்போ நான் பிஸியாக இருக்கிறேன். ஒன் வீக்காக பாட்டி பார்க்கறனால முடியாது. இதையும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு மீன் பிடிக்கிற வீடியோ நம்ம ஆர்டர் பண்ணி நான் போடுறேன். ராடு வேணும், அதுக்கு பிசு ராடு ஆர்டர் புக் பண்ணியிருக்கேன். எங்கே வரணும்னா மும்பையிலேருந்து வரணும். ராடு வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.